போமாக. அவர் பூங்காவனத்திலே இரத்த வேர்வை விட்ட போதும், சாட்டை கசை வார்களினாலே அடிபட்ட போதும், தமது திரு இரத்தத்தை மிகுதியாய் சிந்தினதினாலே மெத்த பலவீனமடைந்ததை பற்றி தமது சிலுவையின் பாரத்தை தாங்க மாட்டாமல் குப்புற விழுகிறார். உடனே தம்மை நிஷ்டூர சேவகர் தூஷணித்து அடித்ததினாலும் அவர் எவ்வளவும் கோபிக்காமல் மறுபடி எழுந்து சிலுவை சுமக்க திருவுளமானார். இப்படி நம்முடைய
சிலுவை பளுவோடு மீண்டும் எழுந்தீர் துயர்களின் நினைவோடு. எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக
இடர்பட வந்தீர். மண்ணால் மனிதனை உண்டா இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட
சீமோன் யாரு?
எனக்காக.
சீமோன்.
துஷ்ட யூதர் கையில் சிறைப்பட்டு, திரு கண்டத்திலும் கரங்களிலும் கயிறிட்டு, செம்மறி பலி போல நடத்தப்பட்ட என் தயபரா இயேசுவே.
சிரேனே ஊரானாகிய சீமோன் உதவி செய்கிறார். நம்முடைய திவ்ய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துநாதருக்கு நமது பேரிலுள்ள மட்டிலல்லாத அன்பை யோசிப்போமாக.
தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
முடியா நிலையாலே
சீமோன் அடிக்காதீங்களா?
தன்னை உம்மோடு எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக. திருக்கன்னத்தில் அறையுண்டு திருவிழிகள் மறைக்கப்பட்டு ரா முழுதும் கூரணி வாதை அனுபவித்த என் தயாபரா சேசுவே. பிலாத்து இட்ட அநீத தீர்ப்பால் கற்றூணில் கட்டுண்டு நிஷ்டூரமாய் கணக்கற்ற அடிகள் பட்ட என் தயாபரா சேசுவே.
இயேசுநாதர் பாடுபட்ட ஆறாம் ஸ்தலம். சிலுவை மயான உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
அது ஏனென்றால் இயேசு பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பக்தியுள்ள ஒரு ஸ்திரியானவள் இயேசுநாதருடைய திருமுகத்தை துடைக்கிறாள். அந்த பரிசுத்த ஸ்திரியானவள் தம் திவ்ய கர்த்தரை தரிசிக்கத்தக்கதாக நிஷ்டூர சேவகர்களுடைய நெருக்கமாக இயேசுநாதருடைய திருமுகமானது உமிழ்நீர், தூசி, வேர்வை, இரத்தத்தினால் மிகவும் கறை படிந்திருக்கிறதை அவள் கண்டு மிகவும் மனமிரங்கி அழுது பிரலாபிக்கிறாள். சகல அசைத்தவர்களையும் ஆனந்தத்தினால் பரவசமாக்குகிறதுமாய் சமனசுகள் தானே அதன் சோதி பிரகாசத்தை நிமிர்ந்து பார்க்க கூடாமல் தங்களுடைய இறக்கைகளினாலே தங்களை மறைத்துக் கொள்ளும்படியாய் அவர்களுக்கு பிரமிப்பை வருத்துவிக்கிறதுமாய் இருக்கிற இந்த திருமுகம் இப்படி வேற்றுருவாயிருக்கிறதின் மேல் சலித்து தேவ சிநேகத்தின் மிகுதியினாலே ஒன்றுக்கும்
எங்கள் பேரில் தயவாயிரும். ஆமென் இயேசுவே. பதிந்தது உம் வதனம் அன்பின் விலையாய் மாதின் சிறு துளியில் எனக்காக இறைவா, எனக்காக.
ஏசு கத்த மாட்டாரு, ஒரு சத்தம் கூட கொடுக்க மாட்டாரு. போட்டுரு, வழி விழுந்துரு.
பாரமான சிலுவையை தோளில் சுமந்து கபால மலையில் தொய்வோடு நடந்து பலவீனமாய் தரையிலே விழுந்த என் தயாபரா சேசுவே.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். வீணை சுமந்ததையும்
ஆமா, கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
இடர்பட வந்தீர் எனக்காக. திருத்துகில் கடூரமாய் உரியப்பட, சர்வாங்க காயங்கள் விரிந்து மிகுந்த வேதனை அளிக்க, சபை முன் நாணி மிகுதி வாதிக்கப்பட்ட என் தயாபரா இயேசுவே.
டேய், செல்லு வேணும்டா.
சிலுவை மரத்தின் மீதே சயனித்து, திருப்பாத கரங்களில் ஆணிகள் அறையப்பெற்று, இரு கள்ளர் நடுவே நிறுத்தப்பட்ட என் தயாபரா இயேசுவே.
இயேசுநாதர் தம்மை பின் சென்று புலம்புகிற எருசலேம் பட்டணத்தின் புண்ணிய ஸ்திரீகள் ஆறுதல் சொல்கிறார். இவ்விடத்தில் நம்முடைய பார்த்து போவோம். ஆத்திரங்களை கண்டு அந்த பரலோகத்திலே மனம் இறங்கி தாமே அது அனுபவிக்கிற நோக்காடுகளை மறந்தாற்போல் அவர்களுடைய மிகுதியான துக்கத்துக்கு வேண்டி அவர்களை சொல்லுகிறதற்கு மாத்திரம் நினைவாயிருக்கிறார். தம்மை பற்றி அழாமல் தங்களையும் தங்கள் பிள்ளைகளையும் ஏம துரோகிகளான தேசத்தாரையும் பற்றி அழுது புலம்ப வேண்டும் என்று கற்பித்ததினாலே தமது பேரில் நாம் இரக்கமாயிருந்து
இல்லை, நீ இங்கிட்டு தள்ளி வாடா அப்படிங்கடா.
கண்ணீர் விழுந்தி கால் ஊன்றி நடந்திடும் நிலை
கொஞ்சம்
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
சகதி இருக்கு, அப்படி கூடி அந்த வாரம் இது சிலுவையில் தனியாக வாங்குங்கடா.
திருத்துகில் கொடூரமாய் உரியப்பட, சர்வாங்கம் காயங்கள் விரிந்து மிகுந்த வேதனை அளிக்க, சபை முன் நாணி மிகுதியாய் வதைக்கப்பட்ட என் தயாபரா இயேசுவே.
மேலே மேலே ஏறி கூட.
இயேசுநாதர் பாடுபட்ட பத்தாம் ஸ்தலம். அவருடைய வஸ்திரங்களை உரித்துக் கொள்கிறார்கள். எண்ணிக்கையில்லாத ஜனங்களுக்கு முன்பாக கொலைக்காரர் இயேசுநாதருடைய திருவஸ்திரங்களை நிஷ்டூரத்தோடும் மானபங்கத்தோடும் உரித்த போது நம்முடைய திவ்ய இரட்சகர் அனுபவித்த துக்கமும் வேதனைகளையும் எம்மாத்திரமென்று யோசிப்போமாக. அவர் சர்வாங்கத்திலும் காயப்பட்ட காயங்களோடு அவருடைய வஸ்திரங்களை ஒட்டி காய்ந்திருந்தபடியினாலே அதுகள் உரியப்பட்ட போது அவருடைய காயங்கள் எல்லாம் திரும்பவும் திறந்து போக, அவருடைய திருச்சதை எப்பக்கத்திலும் கிழிய, ரத்தம் வெள்ளமாய் ஓட, தத்தைகள் முதலிய ஆயுதங்களால் அடிபட்டதினாலே அவருக்குண்டான கொடூர வேதனைகளை எல்லாம் மறுபடி ஒருமைக்கு அனுபவித்தார். மனிதருடைய அசுசியான சுகங்களையும் துன்மார்க்க அக்கிரமங்களையும் பற்றி உச்சரிக்கிறதற்கு ஆண்டவருடைய திருச்சரீரத்தில் உண்டான கொடூர நோக்காட்டுகளை பார்த்து சகல பாவங்களையும் வெறுத்து விடலாதிருக்கலாமோ? ஆ, மதுரத்தேசுவே, திவ்ய ஆட்டுக்குட்டியே, பலியாகிறதற்கு கொலைக்களத்திற்கு வந்து சேர்ந்தீர். ஐயோ, தேவரீர் முறையிடுகிறதற்கு வாய் திறவாமல் எவ்வளவோ பொறுமையாயிருக்கிறீர். தேவரீருடைய மௌனம் மகா திடமுள்ள பிரசங்கம் போல் கத்தியில் எங்கள் பொறுக்காமையையும் முறைப்பாடுகளையும் நாங்கள் அடக்க வேண்டும் என்றும் எத்தனையோ உறுதியாக கற்பிக்கின்றது.
மேலும் இஷ்ட பிரசாதமாகிய விலை மதிக்கப்படாத வரத்தை நாங்கள் இழந்த நிர்பாக்கியத்துக்கு பரிகாரமாக உம்முடைய வஸ்திரங்கள் உரியப்பட சித்தமானீரே. ஆகையால் ஆராதனைக்குரிய இரட்சகரே, நாங்கள் எங்களிடத்தில் உள்ள பழைய துர்க்குணங்களை உரித்து போட்டு உம்முடைய தேவ இஷ்ட பிரசாதமாகிய திவ்ய ஆடையை தரித்துக் கொண்டு உம்முடைய திரு ரத்தத்தின் சற்குணங்களை அனுசரிக்கும்படிக்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும் சுவாமி.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம்
தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவர்கள்.
ஆமென்.
களைந்திட உம்மை தந்தீர், இரத்த மடைகள் திறந்திடவே நந்தீர். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
சிலுவை
மெல்ல மெல்லையே வாங்க. நிப்பாட்டிங்களா?
சகல வாதைகளை தீர அனுபவித்து பாவிகள் ஈடேற்றம் முடிந்து சீவ பலியாக பிராணனை கொடுத்த என் தயாபரா சேசுவே.
இயேசுநாதர் பாடுபட்ட 11ஆம் தலம் சுவிசேஷே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் பண்ணுகிறோம்.
நீர் எங்களுக்காக சித்தமான
இயேசு கிறிஸ்துநாதரை சிலுவையில் அறைகிறார்கள். நம்முடைய திவ்ய இரட்சகராகிய இயேசுநாதர் சிலுவையிலே அறையப்படுகிறதற்காக இயல்பாய் கொலைகாரருக்கு தம்மை கையறுத்து சிலுவை மரத்திலே தம்முடைய கை கால்களை நீட்டி விரித்து கொடுக்கிறதை யோசிப்போமாக. அவருடைய திரு கை கால்களிலே கொடிய பாதகன் பெரும் இரும்பாணிகளை வைத்து சுத்தியாலே அடித்து துளைக்கிற போது அவர் அனுபவித்த வேதனை நிர்பந்தம் இவ்வளவென்று சொல்லக்கூடுமோ? அப்போது திருத்தலை கிழிய, எலும்புகளின் மூட்டுகள் பிசக, நரம்புகள் தெறித்து இரத்த தாரைகள் அறுந்து போக, உதிரம் வெள்ளமாய் ஓட, அவர் தவித்து அயர்ந்து மெத்த பலவீனப்பட்டதல்லாமலும்
சிலுவை மரத்தின் மீதே சயனித்து திருப்பாதங்களில் ஆணிகள் அறைய பெற்று இரு கள்ளர் நடுவே நிறுத்தப்பட்ட என் தயபரசேசுவே. சிலுவையில் உயர்த்தப்பட்டு வாதிக்கிற சத்ராதிகளுக்காக பாவ மன்னிப்பு கேட்டு அனைவருக்கும் தயவு காண்பித்த
நீ அவங்க எடுத்துட்டு போடா.
கொடுத்த என் தயாபரசேசுவே. திருமுக மலர் மடிந்து திருவிழிகள் மறைந்து திரு தலை கவிழ்ந்து மரணித்த என் தயாபராசேசுவே.
இயேசுநாதர் பாடுபட்ட 12ஆம் ஸ்தலம். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி வந்த நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இயேசு கிறிஸ்துநாதர் சிலுவையில் உயிர் விடுகிறார்.
தந்தையே, உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன்.
எல்லா பரிசுத்த பலத்தையும் உடையவராகிய இயேசு கிறிஸ்துநாதர் இரண்டு பாதகர் நடுவிலே சிலுவையில் உயிர் விடுகிறதை பார்த்து அவருடைய அன்பின் மிகுதியையும் பலத்தன்மையும் யோசித்து ஆச்சரியப்படுவோமாக. அவர் தம்முடைய பிதாவை நோக்கி தம்மை கொலைப்படுத்துபவர்களுக்காக பொறுத்தலை கேட்கிறார். நல்ல கள்ளனை பார்த்து இன்று தானே நம்மோடு கூட பரகதியில் இருப்பாய் என்று திருவுளம் பற்றுகிறார். தம்முடைய பிரிய சீசனுக்கு தம்முடைய திருத்தாயாரை மாதாவாக ஒப்புக் கொடுக்கிறார். தம்முடைய பிதாவின் கையில் தமது ஆத்துமத்தை ஒப்புவித்து எல்லாம் நிறைவேறிற்றென்று உரைத்து நமக்காக உயிர் விடுகிறார். உடனே படைக்கப்பட்ட வஸ்துகள் எல்லாம் அவருடைய மெய்யான மனஸ்தாபப்பட்டால் உங்களுக்கு பொறுத்தலை தந்தருள சித்தமாயிருக்கிறார். இதோ உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது அவருடைய திரு பாதம் கண்டு கொண்டிருக்கிறது. உங்களை தயவோடு அணைத்துக் கொள்ளுகிறதற்கு தம்முடைய திருக்கரங்களை எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானம் இளைப்பாற கடவது. ஆமென். இன்னுயிரென்பது உம்மை விட்டு பூமி இருளில் ஆழ்ந்தது ஒளி கேட்டு. எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
மேலே மேலே ஏத்துங்க. மேலே மேலே ஏற்றுங்க. மேலே ஏற்று. தலையை மட்டும் வைங்க.
எனக்காக இந்த பாடுகளை பட்டீரே, என் பாவத்திற்கு உத்தரிக்க உமது உதிரம் சிந்தினீரே, என் ஆத்துமத்திற்காக உமது ஆத்துமத்தை கொடுத்தீரே, என் தயாபரா இயேசுவே.
முட்டி முட்டி போடுங்க இல்லைன்னா.
பாவிகளாயிருக்கிற எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
இயேசுநாதர் பாடுபட்ட 13ஆம் ஸ்தலம். திவ்ய உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் பண்ணுகிறோம்.
ஏனென்றால் தீர்த்த பாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அது ஏனென்றால் அத்திச பாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுநாதருடைய திருச்சரீரத்தை சிலுவையில் நின்று இறக்கி அவருடைய திருத்தாயார் மடியிலே வளர்த்துகிறார்கள். உருக்கம் நிறைந்த தேவமாதா தம்முடைய திருக்குமாரனாகிய சேசுநாதருடைய மரணத்திற்கு பின் அனுபவித்த சொல்லில் அடங்காத துயரத்தை யோசிப்போமாக. அவருடைய சீஷர்கள் அவருடைய திருச்சரீரத்தை சிலுவையில் இறக்கிற போது வியாகுல மாதா எவ்வளவோ துக்க துயரத்தோடு அதை தம்முடைய கைகளில் ஏந்தி மடிமேல் வளர்த்தி கொண்டழுகிறார்கள். அவருடைய திருமுகம் வெளுத்து வேற்றுருவாகி இரத்தக்கரை படிந்திருக்கிறதையும் கண்விழி பஞ்சடைந்து மங்கி இருக்கிறதையும் மறவாதபடிக்கு அதை எங்கள் இருதயங்களில் உறுதியாய் பதிய பண்ணியருள வேண்டுமென உம்முடைய பாதத்திலே விழுந்து மன்றாடுகிறோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவதாக பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்களுக்கு இருக்கிற எங்களுக்கு தீங்கு செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனைக்கு விடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
நீ அவனை பின்னால் எடுங்கண்ணா.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அவனை பின்னால் எடுங்க.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுது எப்பொழுது இருப்பதாக. ஆமென்.
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும்.
எங்கள்
எங்கள்
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்திலே இளைப்பாறக்கடவது.
ஆமென்.
துயருற்று துடித்தார் உடல் நொந்து அன்னை உயிரற்ற உடலினை மடி சுமந்து எனக்காக இறைவா எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
எனக்காக இந்த பாடுகளை பட்டீரே, என் பாவத்திற்கு உத்தரிக்க உமது உதிரம் சிந்தினீரே, என் ஆத்துமத்திற்காக உமது ஆத்துமத்தை கொடுத்தீரே, என் தயாபர சேசுவே.
இருக்கிற எங்கள் மேலில் தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
மேலே போய் எடுக்கலாம்.
இந்த நன்றிகளை எல்லாம் அடியேன் பாராமல் எனக்காக பாடுபட்டதையும் எண்ணாமல் மாபெரும் துரோகம் செய்தீரே, என் பாவத்தை பொறுத்தருளும் சுவாமி.
பாவிகளாயிருக்கிற எங்கள் மேலில்
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
பாடுபட்ட 14ஆம் ஸ்தலம் திவ்யேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
ஏனென்றால் பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுநாதருடைய திருச்சரீரம் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறது. திவ்ய இயேசுவே, எங்களுக்கு மிகவும் பிரியமுள்ள இரட்சகரே, எங்கள் இரட்சணியத்தின் திவ்ய வினையுமாய் ஆராதனைக்கு பாத்திரமாய் இருக்கிற உமது திருச்சரீரம் இதோ ஒரு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எங்களை மீட்டு ரட்சிக்கத்தக்கதாக தேவரீர் அனுபவித்த கடின நிர்பந்தங்களையும் அடைந்த அவமானமுள்ள மரணத்தையும் அடிக்கடி நினைத்து தியானிக்கிறது இந்த கண்ணீர் கணவாயிலே எங்களுக்கு மிகவும் ஆறுதலாயிருக்கும்படியாக தயவு புரியும். தேவரீருடைய அன்பின் தேவ திரவிய அனுமானமாகி தேவ நற்கருணை வழியாய் உம்மை உட்கொள்கிறதற்கு நாங்கள் புது இதயத்தோடு அண்டி வர வேண்டும் என்று கற்பிக்கத்தக்கதாக தேவரீர் ஒரு புது கல்லறையில் அடக்கம் செய்யப்பட திருச்சித்தமானீரே. ஆகையால் தேவரீர் எங்கள் பாவ அழுக்கெல்லாம் போக்கி எங்களை சுத்திகரித்து தேவ நற்கருணை ஆகிய உமது திருப்பந்திக்கு நாங்கள் அடிக்கடி பங்காளிகளாய் இருக்கிறதற்கு எங்களை பாத்திரவான்களாக செய்தருளும். இந்த கல்லறையிலே தானே அடியவர்களுக்காக சகல அக்கிரமங்களையும் ஆசாபாசங்களையும் புதைத்து நாங்கள் எங்கள் பாவ துர்க்குணங்களுக்கும் இப்பிரபஞ்ச சகல காரியங்களுக்கும் மரித்தவர்களாய்
இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென்.
ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு நீர் அடங்கிய கல்லறை உமதன்று. எனக்காய், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து திருக்காயங்களை குறித்தும் பரிசுத்த பாப்பானவருடைய சுகிர்ந்த கருணை.